Welcome back. இது உங்கள் New World of Education zoology YouTube channel. Today we'll see about unit 3, ribosomes. UG and PGTRB also ரிபோசோம்ஸோட first part வந்து நேற்று பார்த்துட்டோம். அண்ட் இன்னைக்கு அதோட கெமிக்கல் காம்போசிஷன் என்ன அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். அண்ட் ஆல்சோ அதோட ஃபங்க்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அண்ட் ஆல்சோ உங்களோட தமிழ் மீடியத்தில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட கமெண்ட் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ரிபோசோம்ஸ்க்கு வந்து நான் நேற்று டெஸ்ட்டு கொஸ்டின் கொடுக்கல. இன்றைக்கி ஃபுல்லாக முடிச்சுட்டு நாளைக்கு இன்னைக்கு ஈவினிங் வந்து கொஸ்டின் ரிபோசோம்ஸ்க்கு ஃபுல்லாகவே ரெண்டு பார்ட்டையும் சேர்த்து கொடுக்கலாம் அப்படிங்கிறதுனால ஸோ இன்னைக்கு ஈவினிங் வந்து கொஸ்டின்ஸ் கொடுத்துட்றேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வேதி அமைப்பு, கெமிக்கல் காம்போசிஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், பொதுவாக நம்ம ரிபோசோம் அப்படின்னா எதை சொல்கிறோம்னா ஆர்ஆர்என்ஏ சொல்லுவோம். ரிபோசோமல் ஆர்என்ஏவும், இங்கே ஆர்என்ஏ மட்டும் போட்டிருக்கேன். ஆர்ஆர்என்ஏ, ரிபோசோமல் ஆர்என்ஏவும், ரிபோசோமில் இருக்கிற ஆர்என்ஏக்கு பேர் ரிபோசோமல் ஆர்என்ஏ. இந்த ஆர்என்ஏவும் புரோட்டீனும் சேர்ந்தது தான் நம்ம வந்து ரிபோசோம்கள் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஓகேவா? இப்போ இதில் வந்து ரிபோசோம்ஸ் எப்படி இருக்குன்னா ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும். 70S ரிபோசோம்ஸ்னால் ப்ரொகேரியாட்டிக், மைட்டோகாண்டிரியா, குளோரோபிளாஸ்ட்லலாம் இருக்குன்னு பார்த்தோம். 80Sனால் யூகேரியாட்டிக்கில் இருக்குன்னு டூ டைப்ஸ் இருக்குன்னு சொல்லி நேற்று பார்த்துட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒன் 70S ribosomes. இதில் ஆர்என்ஏ புரோட்டீன் என்ன அமௌண்ட்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 60% வந்து ஆர்என்ஏவும் 40% வந்து புரோட்டீனும் வந்து 70S ரிபோசோம்ஸில் வந்து இருக்குது. அண்டு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா ஈகோலை பாக்டீரியா வந்து 70S ரிபோசோம்ஸ்க்கு எக்ஸாம்பிள். அது பார்த்தோம் அப்படின்னா 63% ஆர்ஆர்என்ஏவும் 37% வந்து புரோட்டீனையும் கொண்டு இருக்குது. ஓகேவா? ஆனால் 80S ரிபோசோமை பார்க்கும்போது இந்த அமௌண்ட் வந்து டிஃபர் ஆகுது. ஆர்ஆர்என்ஏ வந்து 40%-உம் ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்குது. 80S ரிபோசோம்ஸில் வந்து ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ 60% வந்து ப்ரோட்டீனாகவும் 40% வந்து ஆர்ஆர்என்ஏவாகவும் வந்து இருக்குது. எக்ஸாம்பிள் வந்து ஈஸ்ட்டு. அந்த ரிபோசோமில் என்ன இல்லை அப்படின்னா லிப்பிடுகள் வந்து கிடையாது. ரிபோசோம்ஸில் லிப்பிடுங்கிறது கிடையாது. அதனால தான் இது ப்ரோட்டீன் சிந்தசிஸ் மட்டும்தான் பண்ணுது. அண்டு ரிபோசோமல் ஆர்என்ஏ இப்போ தனியாக பார்ப்போம். ரிபோசோமல் ஆர்என்ஏ அண்டு ப்ரோட்டீன்ஸ் எவ்வளோ எவ்வளோ இருக்குங்கிறத தனியாக செப்பரேட் பண்ணி பார்க்கலாம். ரிபோசோமல் ஆர்என்ஏ வந்து 70S ரிபோசோம்ஸில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆல்ரெடி நம்ம வந்து 70S ரிபோசோமை வந்து கோஎஃபிஷியன்ட் அந்த அல்ட்ரா சென்ட்ரிஃபிகேஷனுக்கு வந்து உட்படுத்தணும் அப்படின்னா அது வந்து என்னவா பிரியும் நேற்றே வந்து பார்த்தோம். அது வந்து 20S ஆகும், 5S ஆகும், 16S ஆகும் பிரியும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி பிரியுது அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி எஸ் அப்படிங்கிறது வந்து ஸ்வீட்பெர்க் அலகு அப்படின்னு சொன்னோம். அது எதை டிஃபைன் பண்ணும் அப்படின்னா, சைஸையும் மாலிகுலார் வெயிட்டை பொறுத்து அந்த பொருள் வந்து பிரியுது. அந்த ரிபோசோம் வந்து கண்டென்ட் வந்து அப்படியே வந்து செப்பரேட் ஆகும், ஒன்று ஒன்றா படியும். அதை தான் நம்ம வந்து என்ன கோஎஃபிஷியன்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து அல்ட்ரா சென்ட்ரிஃபிகேஷன் பண்ணும்போது பிரியும். இப்போ பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து இப்போ 70S வந்து எப்படியெல்லாம் பிரியும்னு பார்த்தா 23 ஆர் 25, இது ரெண்டுமே ஈக்குவல் தான். 25, அங்கே 23 போட்டிருக்கேன், இங்கே 25 போட்டிருக்கேன். வெயிட், ஸோ மாற்றிட்டேன். இப்போ 23 தான் வந்து என்னவா இருக்குன்னா ஒன்று. இப்போ நல்ல வெயிட்டாக இருக்கிறதுனால, மாலிகுலார் வெயிட் அதிகமாக இருக்கிறதுனால உடனே கீழே படிஞ்சிரும். அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் பார்த்தோம்னா 16 வந்து அதுக்கு அடுத்த நிலைமையில வந்து படியுது. அதுக்கு அடுத்து 5 வந்து லாஸ்ட்டாக வந்து படியுது. ஓகேவா? இப்படி தான் கோஎஃபிஷியண்டாக வந்து அது பிரியுது. இதை தான் நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா வந்து அதோட அந்த விரைவேக அல்ட்ரா சென்ட்ரிஃபிகேஷன் பண்ணுறது அப்படின்னு வந்து சொல்கிறோம். இப்போ இதில் பார்த்தோம்னா இந்த 23S ஆர்ஆர்என்ஏவும் 5S ஆர்ஆர்என்ஏவும் சேர்ந்ததை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா வந்து இது ரெண்டையும் லார்ஜ் யூனிட் 50Sன்னு சொல்லுவோம். அதே ஸ்மால் யூனிட் 30Sல என்ன மட்டும் இருக்கும்னா 60S ribosomal rRNA மட்டும் வந்து 30Sல வந்து எடுத்துக்குவோம். ஓகேவா? அண்ட் நெக்ஸ்ட்டு இப்போ 80S அப்படின்னு சொன்னால் 80S ரிபோசோம்ஸில் வந்து எப்படி படியும் அப்படின்னா 25S வந்து மாலிகுலார் வெயிட் அதிகமாக இருக்கிறதுனால கீழே படிஞ்சிரும். அதுக்கு அடுத்த நிலைமையில 18 படியும். அதுக்கு அடுத்த நிலைமையில 5.8 வந்து படியும். லாஸ்ட்டாக 5 படியும். ஸோ இதை வந்து நம்ம வந்து இப்போ இதெல்லாம் சேர்ந்தது வந்து 80S அப்படின்னு சொல்கிறோம். ஸோ 25S rRNA 5 point அது இடையில இருக்குது, 0.8 rRNA and 5S rRNA, இது மூணு சேர்ந்தது லார்ஜ் யூனிட்டான 60 S and 18S மட்டும் என்ன இருக்குன்னா 40S ரிபோசோம்ஸில் வந்து இருக்குது. ஸோ டோட்டலாக இதெல்லாம் சேர்ந்தது. இது ஒன் டைம் பிஜிடிஆர்பியில் கூட கேட்டிருந்தாங்க, இந்த நம்பர்ஸை மாற்றி மாற்றி கொடுத்து 80Sக்கு எது வந்து கரெக்டானது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. அண்ட் ஆல்சோ 70Sக்கும் இதை கரெக்டாக பார்த்துக்குங்க. அந்த டைப் செய்கிற வகைகளை 23, 5, 16 அப்படிங்கிற நம்பர்ஸ் கவுண்டிங்கை கரெக்டாக பார்த்துக்குங்க. அண்டு ரிபோசோம் ப்ரோட்டீன், இப்போ ரிபோசோமல் ஆர்என்ஏவை பார்த்துட்டு இப்போ ரிபோசோமல் ப்ரோட்டீன்னா 70Sல வந்து 30S 50Sன்னு பிரிப்போம். அதில் 30Sல வந்து 21 ப்ரோட்டீனும் 50Sல 34 ப்ரோட்டீன்ஸ் வந்து ப்ரெசண்ட்டாக இருக்குது. ஓகேவா? 70Sல. அதே வந்து 80Sல பார்த்தோம் அப்படின்னா 60S வந்து 60Sல வந்து 47 ப்ரோட்டீனாகவும் 40Sல வந்து பார்த்தோம் அப்படின்னா 33 ப்ரோட்டீன்ஸும் வந்து இருக்குது. ஸோ லார்ஜ் யூனிட்டான 60ல் வந்து 47உம் ஸ்மால் யூனிட்டான 40Sல வந்து 33 ப்ரோட்டீன்ஸ் வந்து ப்ரெசண்ட்டாக இருக்குது.
அண்ட் மெட்டாலிக் இணைப்பு, என்ன மெட்டாலிக் இணைப்பு இருக்குது அப்படின்னா வீக்கான டைவேலண்ட் பாண்டு வந்து இதில் ப்ரெசண்ட்டாக இருக்குது. எக்ஸாம்பிள் வந்து இந்த magnesium plus plus ions, manganese plus plus ions, calcium plus plus ions, இந்த மாதிரி வீக்கான டைவேலண்ட் இணைப்பு வந்து இதில் வந்து காணப்படுது. அந்த நிறமேற்றல்னா என்ன ஸ்டெயினிங்கை ஏற்றுக்கிறோம்னா நெகட்டிவ் ஸ்டெயினை வந்து ஏற்றுக்கிறதா வந்து இருக்கும். அண்டு இதோட மாடல்ஸு, இதோட ஷேப்பை பற்றின மாடல்ஸ் வந்து ரெண்டு இருக்குது. ஸ்டாஃப்லர் அண்டு விட்மன் மாடல்னு சொல்லுவோம். ஸ்டாஃப்லர் அண்ட் விட்மன் மாடலில் வந்து ஆர் குவாசி சிமெட்ரிக்கல் மாடல் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஓகேவா? Staffler and Whitman model or quasi symmetrical model அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து என்ன இயரில் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா 1977 வந்து கொடுத்தாங்க. இதில் என்ன சொல்கிறாங்க இந்த மாடல் படினா, ஸ்மால் யூனிட் வந்து கோள வடிவத்திலையும் லார்ஜ் யூனிட் வந்து மேப்பிள் லீஃப் வடிவத்திலையும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மேப்பிள் லீஃப் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஆமணக்கு இலையோட ஷேப்பெல்லாம் இருக்கும்ல, அந்த பப்பாளி இலையோட ஷேப், அந்த மாதிரி அந்த ஷேப்பில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா லார்ஜ் யூனிட் இருக்கிறதாவும் ஸ்மால் யூனிட் வந்து கோள வடிவத்தில் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறது தான் இந்த Staufler and Whitman model or quasi symmetrical model. இது வந்து 1977 வந்து சொன்னாங்க. அண்டு அடுத்தது வந்து Lake's model or asymmetrical model அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து லேக்ஸ் ஆர் ஏசிமெட்ரிக்கல் மாடல் அப்படின்னு சொல்லுவோம். இது என்ன அப்படின்னா 1981 வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இந்த 1981 ரிலீஸ் பண்ணாங்க. அண்டு இதில் என்ன சொல்கிறாங்கன்னா head, base, platform and stalk இது மாதிரி பகுதிகள்லாம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. Head, base, platform and stalk இது மாதிரி வந்து ஒரு பகுதிகளுக்கு வந்து அதில் இருக்க பார்ட்ஸுக்கு வந்து பேர் கொடுக்குறாங்க. இப்படி கொடுத்து சொல்கிறது வந்து என்னென்னா லேக்ஸ் மாடல் ஆர் ஏசிமெட்ரிக்கல் மாடல்னு சொல்கிறோம். இது வந்து 1981 வந்து சொன்னாங்க. இதோட வேலை என்ன அப்படின்னா that is protein synthesis பண்ணுறதா இதோட முக்கியமான வேலை. ஓகேவா? ரிபோசோம்கள்னாலே ப்ரோட்டீன் சிந்தசிஸ் பண்ணுறதா இதோட வேலை. அந்த ப்ரோட்டீன் சிந்தசிஸில் வந்து கண்டிப்பாக இதோட அந்த ஃபங்க்ஷன்ஸை வந்து எலாபரேட்டாக பார்ப்போம். அது எப்படி வந்து லார்ஜ் யூனிட்டும் ஸ்மால் யூனிட்டும் வந்து ஜாயிண்ட் ஆகுது, அது எம்ஆர்என்ஏவில் எப்படி வருது, இந்த டிரான்ஸ்லேஷன்னா என்ன, அந்த இதெல்லாம் சொல்லுவோம்ல, டிரான்ஸ்லேஷன், டிரான்ஸ்கிரிப்ஷன், இந்த மாடல்ஸ் எல்லாம் வந்து அதில் வந்து தெளிவாக பார்ப்போம். ஸோ அது இப்போதைக்கு அதோட பணின்னா ப்ரோட்டீன் சிந்தசிஸ் பண்ணுறது அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம வந்து ப்ரோட்டீன் சிந்தசிஸில் அதை எலாபரேட்டாக பார்ப்போம்.
ஸோ இதுதான் வந்து இந்த ப்ரோட்டீன் சிந்தசிஸில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸு. இது இன்னைக்கு வந்து இந்த பனி மட்டும்தான் சொல்லலான்னு பார்த்தா அது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்குது. ஸோ எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் அந்த கெமிக்கல் கம்போசிஷனை வந்து எடுத்து வந்தேன். அண்டு ப்ரோட்டீன்ஸையும் வந்து கொண்டு வந்தேன். ஆனாலும் இதுவும் வந்து இம்பார்ட்டன்ட் தான். இதோட ரிபோசோம்ஸ் வந்து முடியுது. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து அடுத்து கோல்ஜி காம்ப்ளெக்ஸ் வந்து இருக்குது. அந்த கோல்ஜி படலை வந்து நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து பார்ப்போம். யூனிட் 10-ஐ கவர் பண்ணிடலான்னு பார்த்தேன். ஆனால் போல்ட்ரிக்கான நோட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதனால தான் அதை கொஞ்சம் ரெஃபர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். போல்ட்ரி ஃபார்முக்கான அந்த ரிலேட்டடான யூனிட் 10-இல் உள்ள அந்த நோட்ஸ் வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு நான் கண்டிப்பாக அதை வந்து அப்லோட் பண்ணுறேன். Thank you.